இது நம்ம பல முறை வளைகுடாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம், இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த வெயில் இருக்குல்ல, இந்த வெயில்ல வந்து பார்க்கறது எனக்கு ஒரு புதிய அனுபவம்.
எனக்கு நான் ஏற்கனவே ராணுவத்தில் இருந்ததில்ல, எனக்கு பழகி.
செடி வச்சு சொட்டு நீர் தான் இது.
இது என்னது? உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு.
இது உள்ள இருக்கா?
ஆமா, இன்னும் இருக்கு.
இது உள்ள இருக்கா?
இருங்க இருங்க இருங்க
இதுல இருக்கு,
ஏய்
இன்னும் இருக்கு. அதுல இன்னும் பெருசா இருக்கு.
இந்தியாவில் அப்படிதானே உருளைக்கிழங்கு?
எனக்கு இது ஆமா ஆமா சரிங்க சார்.
நம்ம ஊர்லயும் அப்படியா?
அந்த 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 இதில் எடுங்க, அந்த இதில் எடுங்க.
இன்னும் இருக்கு இதுல.
ம் இருக்கா?
எப்படிங்க இந்த மண்ணுல மண்ணுல ஒட்டும் இல்லை உரம் இல்லை.
ம் ஆச்சரியமான சொட்டு நீர். கவனிக்க பாருங்க, சொட்டு நீர் பாசனம்.
சொட்டு நீர் பாசனம் தான்.
இது இதுவா?
ம்
இல்ல மண்ணுல ஒட்டும் இல்லை உரம் இல்லை, ஒட்டவே மாட்டேங்குது.
ம் அது அந்த இது அதான் எனக்கு என்ன பாருங்க, செடிக்கிறா.
செடி கீழே
ஒவ்வொரு செடிக்கும் கீழே
ஆ இருக்கு பாருங்க, எடுங்க எடுங்க. ஆ இருக்கா? சரி. இப்போ உங்க கையில வந்து காகில உருளைக்கிழங்கு இருக்கு.
இல்ல
பாலை பாலைவன பிரதேசத்துல சொட்டு நீர் பாசனத்துல இப்படி உருளைக்கிழங்கு விளையுங்கிறத எனக்கு புதிய ஆச்சரியமான ஒரு விஷயம்.
இல்ல நம்ம ஊர்ல உருளைக்கிழங்கு தோல் தோல் ஒரு மாதிரியா இருக்கும்ல.
இந்தாருங்க, தோல் இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் காய விட்டாச்சு, அதனால தான் மண்ணிலே விட்டாச்சு.
ம் ஓஹோ. இது எவ்வளோ மூணு மாசம் ஒரு தடவை வந்து பயிர் செலவு பண்றீங்க?
ஆ மூணு. இது வந்து சீசனில் மட்டும் தானே வரும்.
இது இந்த சீசன் வந்து உருளைக்கிழங்கு.
இந்த குளிர் முடிஞ்சு வெயில் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஓ ஓ ஓ
குளிர் ரெண்டுல போட்டுருவோம்.
குவைத்துடைய விவசாய முறை.
ஆமா சரிங்க. குவைத்தில் விவசாயம் வெங்காயத்தை பாருங்க.
ஓஹோ,
இது
இது வெங்காயமா?
ஆமாண்ணே.
இல்லம்மா,
ஆ எடுங்க. இன்னும் பெருக்கணும் அது.
இது வெங்காயம்.
என்ன பேருங்க?
இது இது எவ்வளோ நாள்? இது ரெண்டு மாசம் மூணு மாசம்
இது ஆறு மாசம் போயிடணும்.
ஆறு மாசமா?
ஆறு மாசம் பயிர்.
ம் நம்ம நாற்று நடுறோம்ல, நம்ம ஊர்லயும் அப்படிதான் ஆறு மாசம் தான்.
நம்ம ஊர்ல எத்தனை மாசம் ஆகும்?
அங்கேயும் ஆறு மாசம் தான், இங்கேயும் ஆறு மாசம் தான்.
சரி, அந்த நம்ம நம்ம ஊருடைய மண் என்ன, இந்த ஊருடைய மண் என்ன?
விதைய போட்டு இங்க உள்ளது கந்தக பூமி.
பாலை மண்
இது
பட் இதுல எப்படி வருது இது?
எல்லாம் எரு, வேற கெமிக்கல்லாம் போட மாட்டாங்க. இந்த தோட்டத்துல நாங்க இயற்கை தான், இயற்கை உரம் தான் அங்க போட்டு வச்சிருக்கோம்.
இயற்கை இயற்கை உரம் தான். Super super super.
இது வந்து தென்னை மரத்துல வருது இல்ல பாலை, எப்படி நம்ம நாட்டுல தென்னை மரம் எப்படி வருது?
குருத்து தென்னங்குருத்து.
தென்னங்குருத்து அதே மாதிரி வரும், வெடிச்சு வரும். வெடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் நாங்க கம்மி பண்ணிவிடுவோம். ஃபர்ஸ்ட் நிறைய அடம்பலா இருக்கும், கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம். நறுக்கி நறுக்கி விட்டுருவோம். நறுக்கி விட்டு அதோட ஆண் பூ இருக்கு, பேரிச்சம்பூலியே ஆண் பூ. இது இது ஆண் மரம். இது இதுல இருந்து அந்த பூவை எடுத்து பவுடர் மாதிரி இருக்கும் அந்த பூல, அந்த பூவை எடுத்து இதுல கொஞ்சம் கொஞ்சமா
சரி.
மகரந்த அயல் மகரந்த சேர்க்கைங்கிறாங்கல்ல.
மகரந்த சேர்க்கை.
மகரந்த சேர்க்கை தான் வச்சு கட்டிடுவோம். பெருசா வரும்.
சரி, இது ஒரு மரத்தோட உயரமே இவ்வளவுதானா இல்ல வளருமா?
இல்லைண்ணா வளரும்.
இது வந்து சின்ன மரமா? இது இது ரெண்டு வருஷம் இருக்குமா?
ஆ ஆ இல்ல இல்ல நாலு வருஷம் வரும்.
ரெண்டு வருஷம் நாலு வருஷமா ஆச்சு. ஒரு மரம் அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கூடுதலா இருக்கும் இருக்குமானே.
அதுக்கு மேலேயும் இருக்குண்ணே. ம்
நம்ம நாட்டுல வந்து வற்றாத ஜீவ நதிகளும் இருக்கு, காவிரி போன்று சீசனுக்கு வரக்கூடிய ஆறுகளும் இருக்கு. அவ்வளவு நதி நீரை வைத்துக் கொண்டு நம்ம வந்து தண்ணீர் இல்லா போராட்டம்ங்கிற பேர்ல எவ்வளவோ நம்முடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்துறோம், ஆதங்கப்படுறோம். ஆனா இங்க பாருங்க, ஒரு பாலைவன நாட்டுல கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீரை சிக்கனப்படுத்தி சொட்டு நீர் பாசனம் மூலமா உருளைக்கிழங்கு விளைவிக்கிறாங்க, வெங்காயம் விளைவிக்கிறாங்க. பாலைவன நாட்டுல பேரித்தம்பழத்தை வெற்றிகரமா வந்து
ஆனா நம்ம நாட்டுல விவசாயம் பண்ணும்போது தண்ணி பா அப்படியே அப்படியே வெளியே போகும், தேவையில்லாம மற்ற செடிங்களை.
எவ்வளவு நீர் வீணாகுது பாருங்க.
இங்க வேஸ்ட் ஆக மாட்டோம் நாங்க.
இல்ல இத இத நான் சட்டமன்றத்தில் இருக்கும்போது ஒரு முறை பேசின ஒரு மானிய கோரிக்கையில நீர் மேலாண்மை குறித்து நாம வந்து விஞ்ஞானபூர்வமா ஆய்வு செய்து அதை செயல்படுத்தணும், நீரை வீணடிச்சிடக்கூடாதுங்கிற அடிப்படையில்.
ம் ம்
இந்த சொட்டு நீர் பாசனத்துல மூலமா இவ்வளவு பெரிய விவசாயம் பண்றாங்க. காய்கறிகள், நமக்கு தேவையான காய்கறிகளே அவங்க உற்பத்தி பண்றாங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான்.
சொட்டு சொட்டா தண்ணி வந்துட்டே இருக்கும், காய தண்ணி வேஸ்ட் ஆகுது.
ஆமாம்.
ஓ ஆமா, சொட்டு சொட்டா வந்துகிட்டே இருக்கும்.
பூமி ஈரத்தோட வச்சிருக்கு, அது அதுவே பெரிய விஷயம் இல்லை.
அவ்வளோ.
இந்த இடத்துல அவங்க வந்து இன்னொரு பில்டிங் கட்ட போறாங்கன்னா இந்த மரத்தை தூக்கி போட்டுற மாட்டாங்க.
ம்
அப்படியே அழகா எடுத்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சா தானா முளைச்சிக்கும் மரம்.
வேற இடத்துல வைக்கிறது
ஓ, நம்ம நாட்டு மாதிரி அந்த மரத்தை அழிக்க மாட்டாங்க.
வாழை
சாகாது
அழிக்க மாட்டாங்க.
மரம் மாதிரி அப்படியே கிளட்டி கிழங்கோட கீழே வேரோட எடுத்து வேற
அழிக்கிறது நம்ம நாட்டுல தான்.
அப்படியே எடுத்து கொண்டு போய் வேற இடத்துல வச்சு இது பண்ணிடும்.
இடத்துல வச்சா முளைச்சிக்கும்.
எந்த மரத்துமே இங்க அப்படியே தூக்கி வச்சிருக்காங்க தவிர வெட்டி நாசம் பண்ண மாட்டாங்க.
நாசம் பண்ண மாட்டாங்க.
இந்த கார் யாரும் வச்சுருக்கிறாங்க?
இங்கதான் தோட்டத்துக்கு எதாவது யூஸ்
இப்ப இங்க எங்கள்தானே,
நீங்க தான்
பண்றது. ஆமா,
நாங்க தான்
வச்சிருக்கிறீங்க.
எங்க எங்க ஊர் பசங்க எல்லாமே வந்து கத்துக்கிட்ட வண்டி இது.
ஆல்வீல் டிரைவ் கத்துக்கிட்ட வண்டி இது.
நம்ம டிரைவர் எல்லாமே கத்துக்கிட்ட வண்டி இந்த வண்டி.
அதாவது தமிழ்நாட்டவர்களுக்கு பயிற்சி அளித்த அரபுடைய வாகனம் இது.
வாகனம்
இது முருங்கை, இது ஜெய்ப்பூர்னா ஆலிவா.
இது ஜெய்ப்பூர் ஆலிவ் ஆலிவ்.
இது எவ்வளவு நாள் ஆகும்?
இது இன்னும் டைம் எடுக்கும், நாலு வருஷம் அஞ்சு வருஷம்
நாலு வருஷம் ஆகுண்ணே.
நாலு வருஷம் ஆகும்.
ஆகும்.
ஓ, இதுக்கும் அப்படிதான் தண்ணி
ஆ
இப்ப இந்த இந்த முருங்கை கொண்டு வந்து வச்சு நம்ம வீட்டுல பாசு மேடத்துக்கு எல்லாமே இப்ப வாரத்துக்கு ஒரு தடவை முருங்கை சாம்பார் அவங்க டெய்லி.
இல்ல
இங்க ஆமக்கறி கிடைக்காது. நீங்க வந்து குவைத்துல போய் ஆமக்கறி சாப்பிடணும்.
இல்ல, முதல்ல இங்க ஆமையை சேர்க்க மாட்டாங்க. ஆமையை வந்து இங்க சேர்க்க மாட்டாங்க.
ஆ, தண்ணி எடுத்து வந்தீங்களா? அந்த சாப்பிட்ற மாதிரி உள்ளது நான் எடுத்து கழுவி
ஒரு காயா இருக்குல்ல, பாருங்க, வீட்டு வாசப்படி எப்படி இருக்கும் மண்ணு.
அது மாதிரி இருக்கா தண்ணி. இது இது எல்லாமே வந்து அத்தி. வேற திராட்சை இருக்கா?
தண்ணி
திராட்சை மருந்தானா
இது என்ன
ஆமா, எதுக்கு எடுக்கிறீங்க வேஸ்டா?
வேணாம்,
சாப்பிடலாமா? சாப்பிடுறதுல இதெல்லாம் போதும் போதும் போதும், முதல்ல சாப்பிட்டு பார்க்கலாம்.
வீணாக்கிற வேண்டாம், வீணாக்கிற வேண்டாம்.
இல்ல இல்ல மீனெல்லாம் போகாது.
சாப்பிட்றதுக்கு நாங்க இருக்கோண்ணே.
கரெக்டா எடுத்துட்டு வந்தது.
வாடை இதெல்லாம் சும்மா திராட்சை குடியா பாலைவன பிரதேசத்துல.
அது பாவக்காய் செடி மாதிரி இருக்குல்ல கொடி.
ம் திராட்சை. இது என்னது?
இல்ல இல்ல அது மல்கோவானே
மல்கோவா? ஆந்திரா
இல்ல, ஏன் மரம் சின்னதா இருக்கு?
ஹைபிரிட்.
ஊர்ல இருந்து கொண்டு வந்தது.
ஊர்லயே ஒட்டு மரம் தானே.
அது என்ன அதெல்லாம்
வாங்க உள்ள வாங்க காட்டுறேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவோம்ல, பிளம்ஸ்.
அப்படின்னா?
அது உள்ள வாங்க.
நீங்க சொன்னது அதுவா?
நான் எதுவுமே சொல்லல.
அது இல்ல.
நீங்க
இது என்ன, இது சாத்துக்குடியா?
இது வந்து சாத்துக்குடி, இது பம்பளி மாசம் பெருசா வரும்ல.
பொம்பளி மாசம்.
பெம்பிளி பஸ்.
ஏங்க, ஊர் கொடைக்கானல்லாம் இருக்குல்ல பொம்பளி மாசம்.
அதை சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
மல்பெரி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இனிப்பா இருக்கும்.
புழு மாதிரியே இருக்கு,
அண்ணா அதுல ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்கு, ரோஸ் இருக்கு.
இனிக்குது, நல்லா இனிக்குது.
என்னோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஏதோ கருப்பு கல் கிடைக்கும், கருப்பு கல் கிடைக்கும்ட்டாங்க. உண்மைதானா?
கருப்புகள்னா
நம்ம அப்புறம் பேசலாம்.
வீடியோ கட் பண்ணுங்க, ஒரு டேஞ்சர்.
சொன்னாங்க.
இது வந்து பீச்னு எங்க பாருங்க, பீச்.
அது ஒரு பழம்.
அது என்ன பழம்? பீச் இங்கிலீஷ்ல பீச்.
அவர் போன ஆஃப் பண்ணுங்க, நம்ம போன்ல இருந்து பாத்துக்குவோம்.
ஏ, இது என்ன பழங்க? இந்த கோ ஹோ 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 அரபி
ஹோ ஹோன்னா அது அரபி. ஹோ,
கருவேப்பிலை மரத்தை பாருங்க.
இது கருவேப்பிலையா?
கருவேப்பிலை.
நல்லா பசுமையா இருக்கும்
பாருங்க, யார் பெற்ற பிள்ளையோ இது
கருவேப்பிள்ளை.
இது இங்க தண்ணி ஊத்துது இல்ல, இந்த தண்ணி தான் அந்த ஃபேன் இந்த கூல்ட வந்து கூல் பண்ணும்.
இந்த கயத்துல கயத்துல பாருங்க.
ஓ, அப்படி ஒரு தொழில்நுட்பம்.
ஆமா, சூப்பர். இந்த தண்ணி இழுத்து இது பாருங்க, ஏசியில இருக்கும்ல பின்னாடி.
இது வந்து சேம் சர்க்குலேஷன் தான் தண்ணி. ஆமா, அதே தான் அந்த
அதே மாதிரி சேம் சேம் சேம்.
அதே கேட்ட.
அங்கதான் தேங்காய் நார் போட்டிருக்கோம். இந்த அந்த ஃபேன் இது வரைக்கும் காற்றை இழுக்கும். இங்கிருந்து அந்த காற்றை
அப்படியா?
இழுத்து வெளியே தள்ளும்.
எல்லா மரத்துக்கும்
வெயில்ல வெளியில எவ்வளவு வெப்பமா இருக்கு, அப்படியே ஒரு குளிர் பிரதேசம் மாதிரி ஒரு ஃபீல். நம்முடைய காவிரி படுகையிலிருந்து இந்த குவைத்துல வந்து வீடுகளில் பணிபுரியக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு உறவுகள் தங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல முதலாளிகள்கிட்ட சொல்லி இப்படி ஒரு தோட்டத்தை அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து நல்லா கவனிக்கணும், இல்ல பெரிய பாலைவனம் தான் ஒரு பெரிய பெரிய விஷயம் தானே.
ஓஹோ, ஏன்னா அவங்களுக்கு அந்த ஐடியா இருக்காது.
நம்முடைய தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் தங்களுடைய அரபிகள்கிட்ட வந்து இந்த விஷய விவசாயத்துடைய முக்கியத்துவம், மரங்களுடைய முக்கியத்துவம் சொன்னப்ப ஒரு தோட்டமா வச்சு அதுல வந்து பாருங்க, அந்த தோட்டத்துல நம்ம நாட்டுடைய வாழை, நம்ம நாட்டுடைய கொய்யா, மா, அப்புறம் வந்து இது இருக்கு இல்லையா கரும்பு, எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
கொய்யா
கூடுதலா என்ன பாருங்க, நம்ம ஊர் நாட்டுக்கோழி, வாத்து, முயல்,
அப்படியே இந்தியாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அந்த மண்ணு தான் பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு இதுல எப்படி இருக்கு வாசனை அப்படி இருக்கு.
மண் மண்ணு சுத்தமா இருக்கு.
விவசாயம் மண்ணு மாதிரியே இல்லை. இல்ல, துருக்கியில கிடைக்குமாங்க இந்த கருப்பு கல்?
கரும்பு என்னங்க கருப்பு
தெரியல எனக்கு.
என்ன இது டைல்ஸா மார்பிள்ஸ் மாதிரியா?
அண்ணா வாங்க.
ஆக்சுவலி இங்க வந்து சீசனுங்கிறது ஜூன் மாசம் தானே வெயில் காலம். இது மேயிலேயே இவ்வளவு மோசமா இருக்கு, நான் எங்களால தாங்க முடியல. ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்காக நம்முடைய தாயகத்திலிருந்து இங்க வந்து ரோடு போற ரோடு போடுற பணியாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், சாலையில பைக்ல போறவங்க, இவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலே சொன்ன மனவேதனையா இருக்கு. இந்த சாதாரண கடும் கோடையுடைய தொடக்கத்தையே எங்களால் தாங்க முடியலன்னா பத்து இருபது வருஷமா இந்த வெயில் காலத்தை ஒரு வருஷமா ஆறு மாசம் நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா உண்மையிலே சொல்ற வேதனையா இருக்கு. உங்களுடைய நல்வாழ்வுக்காக நாங்க வந்து இரண்டு பிரார்த்திக்கிறோம். ஏன்னா ரொம்ப சிரமமா இருக்கு இந்த வெயில பார்க்கும்போது. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, முக்தாரு உனக்கு என்னப்பா, நீ போய் துபாயில, குவைத்துல, சவுதியில எங்கெல்லாம் போய் கத்தார்ல எல்லாம் போய் சம்பாதிச்ச, பஹ்ரைன்ல சம்பாதிச்ச, ஒமான்ல சம்பாதிச்ச, இங்க வீடு கட்டியிருக்க, காம்ப்ளெக்ஸ் கட்டிருக்காங்கடா. ஆனா இந்த முயற்சிக்கு பின்னால், இந்த வெற்றிக்கு பின்னால் இவங்க வந்து இந்த பாலைவனத்துல எவ்வளவு பெரிய தியாகம் செய்யறாங்கிறத வந்து யாராவது புரிஞ்சாங்கன்னு அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. என்ன சொல்றீங்களா?
இல்ல, அதே சமயத்துல இது அரபியன் கண்ட்ரியா இருந்தாலும் இங்க இருக்க மக்களை சாதி மத ரீதியா அவன் பாக்குறது இல்லை.
அதுதான், அதான் ரொம்ப ஆச்சரியம். அது ஒரு நல்ல விஷயம். அது
நம்ம இன்னொன்னு மக்கள் ஆட்சி ஜனநாயக ஆட்சின்னு சொல்றோம். இது மன்னர் ஆட்சி தான். ஆனா மக்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் கொடுத்துடுறோம்.
ஒரு மன்னராட்சியில ஜனநாயகத்துக்கான அனைத்து உரிமைகளையும் தந்துடுறான்.
அதனால இங்க போராட்டம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை.
எல்லாவற்றையும் தாண்டி இப்ப முக்தார் சொன்ன மாதிரியா நம்ம அடிக்கடி இங்க வந்து போகக்கூடிய ஒரு நாடு தான். நம்ம நாட்டுல இருந்து வரவங்களை இந்தியர்கள் பாக்குறான், அல்லது தமிழ்நாட்டவன்னு பாக்குறான், அல்லது கேரள மலையாளிகள் தான் பாக்குறான். அவன் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா தலித்தா அப்படிலாம் பாக்குறது இல்லை. ஏன்னா இந்த வளைகுடா பிராந்தியமே அந்த சமூக நீதி சமத்துவங்கிறத வந்து உயிர் மூச்சு கொள்கை, வாழ்க்கை கொள்கையா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அதனால அவன் அந்த பேதத்தை பாக்குறது இல்லை.
அது அந்த இஸ்லாமிய மார்க்கம்.
இப்போ பிள்ளை இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, நம்ம உட்கார்ந்துருக்கும் போது இந்த நாட்டுடைய முதலாளியும் அவற்றை வேலை செய்யக்கூடிய தொழிலாளி, அது கார் டிரைவரோ யாராக இருந்தாலும் ஒரே தட்டுல உட்கார்ந்து சாப்பிடறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இதை நம்ம நாட்டுல நினைச்சு பார்க்க முடியுமா?
இப்போ ஒருத்தர் சொன்னார்ல, அந்த கப்புல வந்துட்டு ஒரு தொழிலாளி குடிச்சாருன்னா முதலாளி அதே கப்புல குடிப்பாரு இந்த டம்ளர்ல.
அந்த அந்த டம்ளரை கழுவாம அதே எச்சில் பாத்திரத்தோட குடிக்கிறான்னு சொன்னோம்னா உண்மையான சமூக நீதி, சமத்துவம், அந்த தீண்டாமையற்ற அந்த அணுகுமுறைகள் இதையெல்லாம் அவங்க பார்க்கணும்.
என்ன அவங்க பண்றதெல்லாம் கேமரா வச்சு பிடிக்கிறது இல்ல. நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்ல. காலை கழுவினாலும் கேமரா வச்சு பிடிப்பாங்க.
எங்க நம்ம நாட்டு
ஷூக்கு செருப்பு மாட்டினாலும் போட்டோ வீடியோ பிடிப்பாங்க.
ஒண்ணு தெரியுமா, கடந்த பார்லிமெண்ட் தேர்தல்ல பிரதமர் மோடி வந்து வட இந்தியாவில பின்னடைவை சந்தித்தான்னு சொன்ன உடனே திடீர்னு கன்னியாகுமரிக்கு தியானம் பண்ண வந்துட்டாரு. அப்ப முலாயம் சிங் யாதவுடைய மகன் அகிலேஷ் யாதவ் ஒண்ணு சொன்னார் தெரியுமா? இது நான் சொல்லல, நீங்களும் சொல்லல. அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார்னா,
ஆனா மோடி நான் சொல்ல, இப்ப நீங்க தான் சொன்னீங்க, நான் சொல்றேன்.
அதாவது நடந்த விஷயத்த சுட்டி காட்டுறேன் அவ்வளவுதான்.
அவர் தான் சொன்னாரா?
அப்ப என்னன்னா உடனே கன்னியாகுமரிக்கு தியானம் பண்ண வந்தாரு. தியானம் மட்டும் அவரோட நம்பிக்கை. ஆனா முலாயம் சிங் யாதவுடைய பையன் அகிலேஷ் யாதவ் கேட்டாரு, கேமரா இல்லாம அவரை போய் தியானம் பண்ண சொல்லுங்க, அவர் சீராரன்னு பாப்போன்ட்டு. ஏன்னா பக்தியை கூட நம்ம நாட்டுல அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துறாங்க.
இல்ல அப்படி இல்ல, அந்த வீடியோ பிடிச்சு கடவுளுக்கு அனுப்புவாரு. ஏன்னா அவர் பாக்கல இல்ல.
அதாவது என்னன்னா இந்த நாட்டுல இந்த நாட்டுல அரபிகள் வந்து மிகச்சிறந்த வணிகர்களா இருக்கிறாங்க. வணிகர்களா இருக்கிற நேரத்துல அவன் விவசாயத்தையும் மறக்க மாட்டாங்கன்னா, தன்னுடைய மீன்பிடி தொழிலையும் பாரம்பரிய தொழிலையும் மறக்க மாட்டாங்க. பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். என்ன இது எப்படி ஒவ்வொரு
நம்ம ஊர்ல மாதிரி வாயில வடை சுடுறது எல்லாம் செயல்பாடு
களத்துக்கு போறான், குடும்பத்தோட மீன் பிடிச்சி சாப்பிடுறான், மகிழ்ச்சியா இருக்கிறான். மீன்பிடி தொழில் ஒரு பெரிய ஒரு வணிகமாக இருக்கு.
இல்ல. உண்மையாவே உணர்வுபூர்வமா விவசாயத்தை மதிக்கிறாங்க.
அதான் ஆச்சரியம்.
நீங்க ஏன் நேத்துல இருந்து சீமானே அட்டாக் பண்றீங்க? நேத்து ஒரு மேடையில தமிழ் தேசியம் இல்ல இல்ல.
நாங்க வேல்முருகண்ண, தனியரசண்ண, திருமாவளவண்ண, கருணாசு, நாங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்பது திராவிடத்தையும் உள்ளடக்கிய தமிழ்நாட்டுடைய நலன்கள் சார்ந்த உண்மையான தமிழ் தேசியம்.
ஆமா, தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியம்.
ஆமா, நீங்க யாரை பத்தி விமர்சிங்கன்னா அது அந்த டாபிக் நாங்க வரல.
அது போலி இல்ல, அது போலி. நம்ம ஊர் வார்த்தை பேக் பேக் தான் இருந்து, இந்த ஊர் வார்த்தை பேக் பேக் தான் இருந்து.
ஆனா கோழிகள் எல்லாமே இவங்க உற்பத்தி பண்றாங்க. நாட்டுக்கோழிகள் உற்பத்தி பண்ணி ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை மாசம் மூணு மாசம் ஆன உடனே தான் வித்துடுறாங்க. மூணு மாதம் ஆன கோழிகளை தான் விரும்பி சாப்பிடுவாங்க இங்க உள்ளவங்க.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி
ஆமா, ஒரு நாட்டுக்கோழி நல்லா பாருங்க,
இப்போ அந்த அந்த முட்டை அப்படியே வச்சிருக்காங்க, எடுத்துருவாங்களா அப்படியே விட்டுருவாங்களா?
இல்ல இல்ல எடுத்துருவோம். அது இன்னைக்கு முட்டை
சாயங்காலமே எடுத்துருவோம்.
உண்மை உள்ளது.
இந்த புறாலாம் சேல் பண்ணுவாங்க.
ஏன்னா இந்த வெயில்ல எப்படி தாங்க முடியும்?
அதுக்கு தான் மேலே.
மேலே ஏற்றிக்கிட்டு போகணும்.
அதுலேருந்து குஞ்சு ஒரு சைஸுக்கு வந்துருச்சுனாக்கா எடுத்து இதுல போட்டு சேல் பண்ணுவோம். இதெல்லாம் பெரிய பெரிய குஞ்சுங்க. அதனால கறிக்கு மட்டும்தான் அது. ஒரு குஞ்சு அரை கிலோ.
நீங்க பல பேர் உங்க பேட்டியில வந்து பலியாடா இருப்பீங்க, பல ஆடு அறுப்பீங்க.
பல ஆறு ஆயிருக்கு.
இது வந்து அரபு நாட்டுடைய ரகம். இது வந்து செம்மறி ரகம்லாம் இல்ல, அரபு நாட்டுடைய
ஆனா
என்னன்னு தெரியாம போகுது.
ஆட்டுடைய ரகம்.
இந்த ஆட்டுக்கு வந்து பேர் வந்து பர்பீர்னு சொல்லுவாங்க.
இந்த நாட்டுடைய ரகம்.
ஆ
ரகம்
பர்கர்
இதெல்லாம் ரொம்ப விலை அதிகமோ?
ஆ இது கொஞ்சம் விலை.
செம்மறி ஆட்டு வகையில இது ஒரு இதெல்லாம் இந்த நாட்டுடைய தனித்தன்மையான ரகங்களா இருக்கு. மனிதர்களுக்கு எப்படி மருத்துவம் பார்க்கிறோம், அதே மாதிரி எல்லா உயிரினங்களும்
அதே சரிசமமா பார்க்கணும்.
எல்லாத்துக்கும் ஊசியும் போடுவேன் நான்.
பெரிய விஷயம்.
நம்ம மிருகம் மிருகமா பார்க்குறோம், அவன் மனுஷன்.
அவன் மிருகங்களையும் கூட வந்து ஒரு இறக்கத்தோட.
இப்ப எல்லா கோழிக்கும் போன வாரம் வந்து ஊசி போட்டுட்டு போனேன்.
போனா சவுதி போனா விவசாயிகளை விட்டாங்க, இந்த மாதிரி தானா?
ஆமா, இந்த மாதிரி இதெல்லாம் ஓகே. இன்னும் பாலைவனம்லாம் இருக்கு.
இது என்ன ரகம் ஆடு?
இது ஒரு ரகமான ஆடுங்க.
இது
இது வந்து வெயில் குளிர் ரெண்டுத்தையும் தாங்கணும் இந்த ஆடு.
முட்டாதா? முட்டாதா?
முட்டாடு முட்டை ஆடு. அது அந்த மேதா, இது மேதாவா இது? ஆ, இது வந்து மாஜான்னு சொல்றது அரபில.
இது இது எல்லாமே இதுதான்.
இது அரபு ஆடு. இது இது வந்து
எல்லா ஆடுக்கும் ஓடுதானே? இன்டர்வியூ எடுக்க போறேன்,
ஆடுகளுக்கு தெரிய போயிடுச்சு. முக்தார் பல பேரை பலியாடாக்கிறாரு.
இன்டர்வியூ எடுக்க போறேன்.
இதுதான் ஹஜ் பண்ண வைக்கிறது. அதை பிடிக்க முடியாது.
பாலைவனத்தில் ஆடு மேய்க்கும் முக்தார் தலைப்பு. பிடிச்சிட்டார் முக்தார் ஆட்டை பிடித்தார்.
வீக்கெண்ட்ல தேவைப்படும்ல.
ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்ட மாதிரி தெரியுது. என்ன முக்தார், ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்ட
ஜல்லிக்கட்டு எட்டு வருஷமா போயிருந்தேன், இப்பதான் விட்டேன்.
இதெல்லாம் என்னங்க?
வை வை.
இதுதான் அந்த அவங்களுடைய பண்ணை வீடு.
அது வீடு வீடுங்கண்ணா. ஃபேமிலி வந்தா தங்கறதுக்கான இடம்.
அப்ப நீங்க எல்லாம் இருந்து அடுத்த மாசம் உங்க நிலைமையில அப்படி இருக்கும்,
ரணகளமா இருக்கும்.
ஆனா இந்த வலி வேதனை கண்டிப்பா கொடுக்கத்தான் தெரியும்.